Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து சொல்கிற மாதிரியே ஏ போர்டு வந்து நமக்கு மூணாம் நம்பரும், அதே மாதிரி சி போர்டு வந்து எட்டாம் நம்பர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முப்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் ஒரு பக்காவான ஒரு வின்னிங்கு. நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவு செய்து பார்த்துருங்க. ஏன் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இங்கே ஏற்கனவே இந்த இந்த பேட்டர்ன் நமக்கு கிடச்சது, அந்த பேட்டர்ன் வச்சு தான் நம்ம கொடுத்தோம். அதே பேட்டர்ன் தான் நமக்கு திரும்ப இங்கே ஃபாலோ பண்ணிக்காங்களே தவிர வேறு எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்கள், இதே பேட்டர்ன் தான் நமக்கு அடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. நமக்கு இங்கே பாருங்கள், செம்மையாக ஒரு வின்னிங் எட்டு ஏழு மூணு, அதே சேம் நம்பர் எட்டு ஏழு மூணு. சரிங்களா? அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். இதே சேம் நம்பர் தான் இங்கே வரும்னு எதிர்பார்த்தோம். அதே நம்பர் தான் மூணாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. ஒரு சூப்பரான வின்னிங் ஏழு எட்டு மூணு. அதே மாதிரி ஏழு எட்டு மூணு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. செம்மையாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே சேம் டைம் தான் ரெண்டு ஆறு எட்டு ரெண்டு ஆறு எட்டுங்கிறது நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிந்தாங்க. எல்லாமே பேட்டர்னில் இருக்கிற நம்பர் தான் ஆடுறாங்களே தவிர வேறு எதுவும் மாற்றி ஆடுறதில்ல. அதே சேம் நம்பர் தான் நமக்கு ஆடிருந்தாங்க. ஒரு செம்ம வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு கொடுத்த மாதிரி எடுத்த மாதிரியே நமக்கு மூணாம் நம்பர் ரொம்ப சூப்பராகவும், அதே மாதிரி சி போர்டு நமக்கு எட்டாம் நம்பர் தான் நம்ம கன்ஃபார்மாகவே கொடுத்தோம். கன்ஃபார்மாகவே எட்டாம் நம்பர் தான் நமக்கு வரும், இது தாண்டி வராது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதுதான் ஆடிக்கிறாங்க. அதே சேம் நம்பர் செம்மையாக ஒரு வின்னிங் தான் இருந்துச்சு. சரிங்களா? இன்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த நம்பர் ரெண்டு நம்பருமே சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. நல்ல வின்னிங்கு. தயவு செய்து யாராவது நேற்று வீடியோ பார்க்கலங்க, நம்ம நேற்று வந்து நான் அக்ஷயா ட்ராவோட வீடியோ பார்க்கலங்க அப்படின்னா தயவு செய்து நீங்கள் ஒரு போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அக்ஷயாவில் நம்ம என்ன கொடுத்தோம், எப்படி ஆடிக்காங்க, நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் அடுத்த நாள் ஒரு வின்னிங் பண்ணி நம்ம இன்றைக்காச்சும் நம்ம சொன்ன மாதிரி நமக்கு வின் வின் கம்பெனிலையாவது நாளைக்கு நீங்கள் ஒரு வின்னிங் வாங்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் நான் திரும்ப என்ன சொல்கிறேன்னா நீங்கள் போய் மறுக்க பார்த்துட்டு வந்துடுங்க. பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நமக்கு ஸ்கிப் பண்ணி பார்த்தாலும் சரி, நம்ம கொடுத்த நம்பர் எந்த அளவுக்கு பாஸ் ஆகிருக்கு, எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வின்னிங் வந்திருக்குங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான் சொல்கிறேன். தயவுசெய்து நேற்று வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. நம்ம அந்தளவுக்கு தெளிவாக கொடுத்துருந்தோம். சூப்பராக வந்து ஏ போர்டு தான் மூணாம் நம்பர் வரும். அதே மாதிரி சி போர்டு ஆறாம் நம்பர், எட்டு ஆறுக்கு எட்டு தான் வரும். ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். அதுதான் ஆடிருந்தாங்க. வேறு எதுவும் மாற்றி ஆடலை. நம்ம கொடுக்குற நம்பர் எப்போயுமே மேட்ச் ஆகும், செம்மையாக மேட்ச் ஆகும், அதில் மாற்றமே இல்லை. அதுதான் இன்றைக்கி நடந்துருச்சு, ஒரு செம்ம வின்னிங். சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து என்னங்க வரும்? நாளைக்கு வின்வின் கம்பெனிங்க இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின்வின் கம்பெனியில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரும்னா நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப சங்கம் எட்நூறு அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு இருக்குது. இதில் நானூறுன்னு போட்டிருக்காங்க, தப்பாக போட்டிருக்காங்க. எட்நூறாவது ட்ரா தான் நமக்கு நாளைக்கு. இதில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வர வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நமக்கு வந்து இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏ போர்டு என்னங்க வரும் அப்படின்னா எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர் வருதுன்னா அஞ்சாம் நம்பருக்கான ஆட்டம் தான் நாளைக்கு இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் வச்சா தான் வந்து உங்களுக்கு மூணுக்கு அஞ்சுன்னு செட் ஆகும். ஏன்னா மூணுக்கு அஞ்சாம் நம்பர் வந்தால் தான் நாளைக்கு வந்து ஒரு பேட்டர்ன் கம்ப்ளீட் ஆகும். இப்படி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு அதாவது ஏழு மூணு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஏழு மூணு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இங்கே ஏழு மூணு ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே சேம் நம்பர் ரெண்டு நம்பருமே கொடுக்குறோம், அஞ்சாம் நம்பரும் கொடுக்குறோம், அதே சேம் டைம் மூணு ஒன்பதாம் நம்பரும் கொடுக்குறோம். ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் டாமினேட் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணு அதாவது நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏழு மூணு ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே தான் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம அப்படி கொடுக்கல. நம்ம என்ன பண்ணுறோம், அஞ்சாம் நம்பர் தூக்கி மேலே கொடுத்துட்டு ஏழு மூணு அஞ்சுன்னு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் தான் ஒன்பதாம் நம்பரே கொண்டு வரோம். புரியுதுங்களா உங்களுக்கு? மேலே வந்து ஏழு மூணு அஞ்சு, அதுக்கப்புறம் ஏழு மூணு ஒன்பது. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம ஆட போகிறோம் நாளைக்கு. சரிங்களா? முழுக்க முழுக்க ஓப்பனாக சொல்லிடுறேன். இந்த மாதிரி தான் நமக்கு வரப்போகுது, இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது. ஏன்னா எனக்கு ரெண்டு மூணு எட்டுன்னு வந்திருக்குல்ல, ரெண்டு மூணு அஞ்சுன்னு வந்திருக்கு இல்லையா, இங்கே இருக்குல்ல ரெண்டு மூணு அஞ்சு. இந்த ரெண்டு மூணு அஞ்சு தான் நம்ம ஏழு மூணு அஞ்சா மாற்றுறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. செம்மையாக வரும். இந்த ஒன்று வந்தாங்கன்னா ஏழு மூணு ஒன்பது அடிக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு ஏ ரெண்டு மூணு ஒன்பது ஏழு மூணு ஒன்பதாக மாற்றி ஏழு மூணு அஞ்சாக மாற்றி நம்ம கொடுக்குறோம். அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த ரெண்டு நம்பரும் நீங்கள் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு வேணால் கூட நீங்கள் மார்க் பண்ணி வச்சுங்க. அது வருதா இல்லையா நீங்கள் நாளைக்கு பார்த்துடலாம்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். சரிங்களா? அந்த ரெண்டு நம்பர் மேட்ச் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று ஏ போர்டு அஞ்சாம் நம்பராக இருக்கணும், இல்லைன்னா ஒன்பதாம் நம்பராக இருக்கணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் கையை காமிச்சிட்டேன், உங்களுக்கு இதுதான் இருக்குன்னு அழகாக அதே மாதிரி எடுத்து ஆடுங்க. அதே மாதிரி வருதான்னு பார்த்துங்க. சரிங்களா? அந்த மாதிரி நான் பக்கத்தில் பக்கத்தில் கை காமிச்சேன். ரெண்டு மூணு அஞ்சு ஏழு மூணு அஞ்சு சே ஏழு மூணு ஒன்பது, அவ்வளோதான். சரிங்களா? அந்த மெத்தடை தான் நம்ம கொடுக்குறோம். அதே மெத்தட் சேம் மெத்தடை தான் நம்ம நேற்று ஃபா பாஸ் ஆகிருக்கு. அதாவது எட்டு ஏழு மூணு எட்டு ஏழு மூணு, அதே எட்டு ஏழு மூணு தான் இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கே தவிர மாற்றில்லை. அப்போ அதே தான் நம்ம கொடுத்தோம். நம்ம நேற்று அது மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகிடுச்சு. அதே சேம் நம்பர் தான் நம்ம கொடுத்தோம். அதே தான் நமக்கு வின்னிங் நம்பராக மாறிச்சு. அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒன்பதுங்கிற ரெண்டு நம்பரும் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் என்னங்க வரும்? பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு திரும்ப ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எதனால் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா திரும்ப ஆறாம் நம்பர் அதே இடத்துல வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று ஒன்று ஆறு ஆறு ஒன்று ஆறு ஆறுன்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று ஆறு ஆறு அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. Double six one double six அப்படின்னு வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னு நினச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன் அந்த ஒன் சிக்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள். அதாவது ஒன் சிக்ஸ்ன்னு வருது பாருங்கள், ஒன்று ரெண்டு ஆறு வரிசையாக வந்துருச்சா. இதே சேம் நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நம்ம கொடுத்தாலே அதே தான் ஆடினாங்க. அதே தான் மெத்தட் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதே மெத்தட் தான் கொடுக்குறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பாருங்கள் ஆறு ஆறு அஞ்சுன்னு வருது பாருங்கள். அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம கொடுக்குறோம். ஆறு ஆறு அஞ்சு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு அஞ்சு. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் எடுத்து கொடுக்குறோம் ஏ போர்டில். எப்படி தொட்டு பார்த்தாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பேட்டர்னில் உள்ள நம்பர் தான் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பரும் ஆறு ஆறு அஞ்சு அப்படிங்கிற பேட்டர்ன் இருக்குது. அதே சேம் நம்பர் வந்து நமக்கு இங்கே வந்து நமக்கு என்ன இருக்குது, ரெண்டு மூணு அஞ்சு ரெண்டு ஏழு மூணு ஒன்பது, அதே சேம் நம்பர் தான். சரிங்களா? அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. அதனால தான் ஆறாம் நம்பர் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்று ஆறு ஆறு அப்படிங்கிற இந்த மெத்தடாக ஃபாலோ பண்ணி திரும்ப கொடுக்குறோம். திரும்ப வந்து அதே மெத்தடில் வருது. அதே மெத் அது ம வந்தால் மட்டும் பத்தாதுங்க. அது வந்து நமக்கு அந்த இடத்துல பேட்டர்னில் வந்து வந்து நம்ம கணக்குலேயே வந்து உட்காரணும். கணக்கில் உட்காராமல் நீங்கள் வெறும் பேட்டர்னில் வருதுன்னு கொடுக்க முடியாது, அது ரொம்ப தப்பு, அது மாறி போயிடும், வராது. அதனால தான் நம்ம எப்பயுமே என்ன பண்ணுறோம்னா முதல்ல கணக்கு எடுத்துக்கிறோம். அந்த கணக்கு எடுத்து அந்த பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறதே பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்குறோம். நம்ம நினைக்கிறோன்னே டக்குன்னு எடுத்து கொடுக்குறதில்ல. இப்போ நம்ம கணக்கு போடுறோம் அப்படின்னா இன்றைக்கி திரும்ப நாளைக்கு ஆறாம் நம்பர் பி போர்ட்லேயே வந்தால் மட்டும்தான் அதுக்கு பேட்டர்ன் இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம். இருந்துச்சுன்னா கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு அஞ்சாம் நம்பர் அந்த இடத்துல பேட்டர்ன் இருக்கா, மூணுக்கு அஞ்சு பேட்டர்ன் வருதா அப்படின்னு தேடி பார்ப்போம். இந்த பேட்டர்ன் எங்கே உட்காருது அப்படின்னு பார்ப்பாங்க. எங்கே உட்காருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பேட்டர்ன் ஓகே பேட்டர்ன் இருக்குது, இருந்தால் கண்டிப்பாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்து அதே மாதிரி கொடுத்துருவோம். அதுதான் நாம் எப்பயும் பாஸ் ஆகிற காரணம். டக்கு டக்கு நம்ம வின்னிங் எடுக்கிற காரணம் என்னென்னா நமக்கு எங்கெங்கே பேட்டர்ன் இருக்குது, நமக்கு எடுத்த கெஸிங் எடுத்த நம்பரும் பேட்டர்ன் நம்பரும் ஒன்றா இருக்கா, அது மட்டும்தான் மெயினாக பார்ப்போம். அதுதான் இங்கே வின்னிங்க்கான வின்னிங் நம்பராக மாறுது. சரிங்க. அதே மாதிரி சேம் டைம் நாளைக்கு வந்து ஏ பி போர்டில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எதனாலங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒன்று ஆறு ரெண்டு, அதாவது நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற இந்த மெத்தட் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நூற்றி அறுபத்தி ஏழு, நூற்றி அறுபத்தி மூணு, நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி அறுபத்தி எட்டு. சரிங்களா? அப்போ நூற்றி அறுபத்தி எட்டுன்னு வந்துருச்சு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற இந்த மெத்தடை கொஞ்சம் ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி அறுபத்தி எட்டு, நூற்றி அறுபத்தி ஏழு. சரிங்களா? அதே மெத்தட் தான் வருது. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வருதான்னு வந்த இடத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு ஆறாம் நம்பர் வைக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக கன்ஃபார்மாக கொடுத்துருவாங்க, கொடுக்க விட மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி பி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வரணும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு ஆறு எட்டு அப்படின்னு வரணும். சரிங்களா? எட்டு நாலு ரெண்டு ஆறு எட்டு நாலு அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது வரிசையான நம்பர், அது ஒரே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி உங்களுக்கு நம்ம கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு நாலாம் நம்பர் ஆறுக்கு எட்டுக்கு ரெண்டு நாலரைக்கான வாய்ப்பு இருக்குது, எட்டுக்கு நாலு நாலரைக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நமக்கு எட்டாம் நம்பர் வந்தால் நாலாம் நம்பர் வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு வருதா அப்படின்னு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. ஏன்னா ஏழு எட்டு நாலு அப்படிங்கிற நம்பர் வந்தால் அதே சேம் நம்பர் ஏழாம் நம்பருடைய பவர் ரெண்டு எட்டு ஆறு நாலு அந்த மெத்தடை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். சரிங்களா? அதே மெத்தடை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. சரிங்களா? அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சேம் நம்பர் அதை பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் வரல அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். மூணாம் நம்பராச்சும் வரும். ஏன் மூணாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா மூணு ஆறு எட்டு மூணு அப்படின்னு அறுநூற்றி எண்பத்தி மூணு அறுநூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஐநூற்றி எண்பத்தி மூணு அறுநூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிற அந்த மெத்தட் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கொடுத்துருக்க நம்பர் எல்லாமே பேட்டர்னில் இருக்க நம்பர் தவிர எக்ஸ்ட்ராவாக நம்மளாக ஒரு நம்பர் க்ரியேட் பண்ணி கொடுக்கவே கிடையாது. ஏன் இப்படி கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மூணு நம்பர் வின்னிங் வரும்னா இதுதான் மெத்தேடு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நம்ம என்ன பண்ணோம்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி அறுபத்தி நாலு அப்படிங்கிற மேட்ச் மெத்த மே மேட்ச் ஆகுது அப்படின்னு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுங்கிற நம்பராவது வரணும். சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே இந்த மூணு நம்பருக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அது ஜீரோவை கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் வைங்க. ஜீரோவுக்கான வாய்ப்புகள் ஏன் இருக்குன்னா ஜீரோவை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நமக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோவும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை பெண்டிங் நம்பரும் கூட. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்பது நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. பதிமூணு பத்துங்கிற சாரி இருபத்தி மூணு பத்துங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. பி போர்டில் இருபத்தி மூணு நாளாகவும் சி போர்டில் ஒரு பத்து நாளாகவும் ஏ போர்டில் எட்டு நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுவாங்க. ஒன்பது நம்பர் பேசிக் ஆல் போர்டில் அது உங்களுக்கு வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆல் போர்டில் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் தான் இருக்குது. அது எங்களுக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவலையும் நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு அது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளை ரொம்ப நம்பகமான நம்பர்னால் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள், அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர் இந்த மூணு நம்பருமே கொஞ்சம் ஃபேவரபுளாகவே இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.